பதிவில் சனி தசை தரக்கூடிய கஷ்டங்களும் அதே போல் உறவு தரக்கூடிய ஞானமும் அப்படின்ற ஒரு பதிவில் இந்த ஜாதக விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இவர் இந்த ஜாதக கட்டம் திரையில் வருது. இவர் பிறந்திருக்கக்கூடிய லக்னம்னு பார்த்தா மேச லக்னம். இரண்டாம் இடத்தில் ரிஷபத்தில் குரு, நான்காம் இடத்தில் கடகத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடம் சிம்மத்தில் கேது, ஆறாம் இடம் கன்னியில் சூரியன், ஏழாம் இடம் துலத்தில் புதன், ஒன்பதாம் இடம் தனுசுல சனி, 11ஆம் இடம் மகரத்தில் ராகு சந்திரன், 12ஆம் இடம் மீனத்தில் செவ்வாய். இந்த அமைப்புகளில் இவர் பிறந்திருக்கக்கூடிய ராசின்னு பார்க்கும் பொழுது கும்பம் ராசி அவிட்ட நட்சத்திரத்தில் இவர் பிறந்திருக்கிறாரு. அந்த வகையில் இவர் ஆரம்ப தசையானது செவ்வாய் தசை, அதற்கு பிறகு ராகு தசை, அதற்கு பிறகு குரு தசை, இவருக்கு நாலாவது தசை சனி தசை. அந்த வகையில் இவருக்கு இந்த சனி தசையானது ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து மூலம் நட்சத்திரத்தில் இந்த சனி அமர்ந்திருக்கிறாரு. அதே போல் குருவின் வீடு. பொதுவாக அந்த குரு கேது சனி தொடர்பு பெறக்கூடிய ஒரு அமைப்புகளில் ஒரு பக்தி மார்க்கம் ஏற்படும். அதுவும் வகையில் இந்த மேச லக்னத்திற்கு சனி ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை தராது. இருந்தாலும் 10க்கு 11க்கு அதிபதியாக வர்றதுனால ஓரளவிற்கு ஜீவனம் ஸ்தானம் 10ஆம் இடம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். அந்த வகையில் ஓரளவிற்கு நன்மை தரக்கூடியவர். அது ஒரு சுபரின் வீட்டில் வந்து சனி அமர்ந்திருக்கிறாரு. இருந்தாலும் கூட சனி வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்தை தரக்கூடியவர் இல்லை. ஒரு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கு 2.5 வருடங்கள் ஆகும். அந்த வகையில் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி தசையானது குடும்ப இந்த சனி அமர்ந்திருக்கக்கூடிய வீடானது அதற்கு அதிபதி சஷ்டாசக அமைப்பில் இரண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறாரு. அந்த வகையில் குடும்ப அமைப்புகளுக்கு இவர் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக தான் இருப்பார். இரண்டாயிரம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறாரு. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா ராசியும் வளர்பிறை சந்திரனா இருக்குது. இங்கே ராகு இங்கே இருக்கிறதுனால சில குழப்பங்கள் நிறைந்தவராகவும் கண்டிப்பாக இருந்தாலும் கூட லாபம், குடும்பம், பொருளாதார அமைப்புகள் இது வளரணும் அப்படின்ற எண்ணம் உடையவராக கண்டிப்பாக இவர் இருப்பார். இந்த சனி தசையானது 19 வருட காலங்கள் இவருக்கு வந்து சனி தசையில் புதன் புத்தி போயிட்டுருக்கு. புதன் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் அமர்ந்து லக்னத்தை பார்வை செய்கிறார். ஒரு எதையுமே கணக்கு போட்டு வாழக்கூடிய ஒரு நபராக கண்டிப்பாக இருப்பார். இருந்தாலும் கூட தசானாநாதனை மீறி ஒரு விஷயம் நடக்கும். அந்த வகையில் இந்த சனியானது இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 9ஆம் இடத்தில் அமர்ந்து இங்கே 3ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு, சந்திரனை பார்வை செய்கிறாரு மற்றும் சூரியனை பார்வை செய்கிறார். முக்கியமான விஷயங்கள் 3ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய இந்த சனியானவர் ஒரு தைரியத்தை கொடுக்க மாட்டார். 4ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தையும் செவ்வாய் பார்க்கிறார். இங்கே உள்ள பிரச்சனையாக வந்து என்னென்னா, செவ்வாயினுடைய அமைப்பு வரும்போது ஒரு தைரியம் உடையவராக மாதிரி தெரிவார். அதே போல் இரட்டை வேடம் மனப்பான்மை உடையவராக இவர் கண்டிப்பாக இருப்பார். சனி பார்வை தைரியம் இல்லாத ஒரு அமைப்பு அங்கே இருக்கும். அதே போல் சகோதர ஸ்தானம், இளையவர்கள் ஸ்தானம், இது எல்லாமே 3ஆம் இடம் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இங்கே இது ஒரு இவருக்கு ஒரு மைனஸ் ஆன ஒரு அமைப்பு தான். இதில் சந்திரனை சனி பார்க்குறாரு. வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட பொருளாதார அமைப்புகளில் தொழில் அமைப்புலாம் ஒரு அளவிற்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற அமைப்புகள் இருந்தாலும் கூட இந்த சனி பார்க்கறதுனால ஒரு கஷ்டங்கள் நிறைந்தவராகவும் இவர் கண்டிப்பாக இருப்பார். 5ஆம் இடத்துல கேது அமர்ந்துட்டார். இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது, 9ஆம் இடத்துல சனி. லக்னத்திற்கு இங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஒரு இயல்பான ஒரு அமைப்பு, காலம் போகிற போக்கில் போய்கொண்டு இருக்கக்கூடியவர் தான். அந்த வகையில் லக்னாதிபதி 12ஆம் இடத்துல வக்ர அமைப்பில் இருக்கிறாரு. அந்த வகையில் எந்த ஒரு விஷயங்களும் அதிக ஈடுபாடு உடையாதவர்கள் இயல்பாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்பவராக இருப்பார். இங்கே சந்திரனை சனி பார்க்கறதுனாலும் ராகு தொடர்பு ஆகிறதுனாலையும் ஒரு எதையோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கொண்ட ஒரு உணர்வுடன் இவர் இருக்கக்கூடியவராக கண்டிப்பாக இருப்பார். மற்றபடி இவர் வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். இந்த சனி தசையானது 19 வருட காலமும் பெரிய அளவில் சிரமங்களை தரக்கூடாத ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் பாவக ரீதியில் 8ஆம் இடத்தையும் தொடர்பு படுத்துறதுனால இவருக்கு வந்து சில சிரமங்கள் இந்த சனி தசையில் நடைபெறும். புதன் புத்தி ஓரளவிற்கு நன்மையும், கேது ஓரளவிற்கு ஒரு 5ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு சில கெடுதல்கள் இருக்கும். அடுத்தது வரக்கூடிய சுக்கிரன் ஒரு சில வகையில் நன்மைகள் தரக்கூடிய ஒரு அமைப்புகளில் தான் இருக்கும். இன்னொரு பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.